ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வல்லமை தருவது அல்லேரூயா வார்த்தை தருவது வார்த்தை தருவது வார்த்தை பெற இதயம் திறக்கட்டும் அன்பு வலு பெறும் உண்மை உணர்புகள் வாழ்வில் உணரட்டும் உடரட்டும் வாழ்வோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது நல்ல தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமே ஆகஸ்ட் பதினான்கு அர்ச் வேத வேதசாட்சி மூன்றாம் யுகம் இவர் குறுப்பட்டம் பெற்று சத்திய வேதத்தை பரப்புவதற்காக வெகுவாக பிரயாசைப்பட்டு வந்தார் மேலும் இந்த பரிசுத்த குருவானவர் இடைவிடாமல் சர்வேஸ்வரனுடைய சந்நிதியிலிருந்து வெகு நேரம் மகா பத்தி விசுவாசத்துடன் ஜபம் செய்யும் வழக்கத்தை கொண்டிருந்தார் வேதக்கலாபனைக் காலத்தில் யுசேபியுஸ் பிடிபட்டு வேதத்தை விடும்படி நடுவனால் வஞ்சகமாக கூறப்பட்டும் அவனுடைய நயபயத்திற்கு அஞ்சி சத்திய வேதத்தை மறுதலிக்கவில்லை மாக்சிமியன் சக்கரவர்த்தி அந்நாட்டுக்குச் சென்றபோது நடுவனுடைய உத்தரவின்படி வேதசாட்சி இராயனுக்கு முன் கொண்டுவரப்பட்டார் அப்போது யுசேபியசுடைய முகத்தில் தெரிந்த ஒருவித அதிசய பிரகாசத்தைக் கண்ட இராயனும் மற்றவர்களும் அதிசயப்பட்டார்கள் இராயன் இவருடன் சிறிது நேரம் பேசிய பின் நடுவன் கையில் அவரை ஒப்புவித்தான் நடுவனோவெனில் அவரை போய் மதத்திற்கு மாற்றச் செய்த முயற்சிகள் அனைத்தும் வீணானதால் அவர் தலையை வெட்டும்படி கட்டளை ஈட்டான் நீ இந்த வேதனையை அனுபவியாவிடில் மோட்சம் சேரமாட்டாய் என்னும் அசரீரி வாக்கியம் கேட்கப்பட்டது உடனே வேதசாட்சி சந்தோஷித்து மகிழ்ந்து இந்த உபகாரத்திற்காக சர்வேஸ்வரனை துதித்து புகழ்ந்தார் பிறகு வேதசாட்சி மகிழ்ச்சியுடன் கொலைக்களத்திற்குச் சென்று முழந்தாளில் இருக்கவே அவருடைய ஆத்துமம் மோட்சத்திற்கு சென்றது யோசனை நமக்குண்டாகும் துன்பதுரிதம் வியாதி தரித்திரம் முதலியவைகளை நாம் பொறுமையுடன் சகிக்க பழகவோமாக நாட்களெல்லாம் வேறுமையின் நாட்களே உம்மை தேடாத நாட்களெல்லாம் வறட்சியின் நாட்களே உம்மை அறியாத நாட்களெல்லாம் வேறுமையின் நாட்களே தேடாத நாட்கள்ல்லா வறட்சியின் ஆட்களே உம்மை அரியனும் உண்மை தேடனும் உண்மையில் என்றென்றும் என்னாலும் வாழணும் உண்மை அறியனும் தியாகத நான் வேறுமையின் இருமையில் நாட்களே உன்னை தேடாத நான் கிளளாய் வாழ்ந்தாலும் உம்மோடு வாழும் வாழ்க்கை ஈடாகுமா உலகோடு வாழ்ந்தாலும் செல்வத்தில் வாழ்ந்தாலும் உமோடு வாழும் வாழ்க்கை ஈடாகுமா உண்மை அறியனும் you mm -hmm. வாழ்ந்தாலும் உம்மோடு வாழ் வாழ்க்கைமா உண்மை அறியனும் உண்மை தேடனும் உம்மோடு என்றென்றும் நாங்கள் பாழனும் உண்மை அறியனும் உண்மை தேடனும் உம்மோடு என்றென்றும் நாங்கள் பாழனும் உண்மை அறியாத ல்லா வெறுமையும் உம்மை தேடாத நாட்களா வறட்சியின் ஆட்களே ிந்தாலும்ோடு வாழும் வாழ்க்கை ஈடாகுமா பாவத்தில் வாழ்ந்தாலும் பூதாரி ஆய் திரிந்தாலும் உம்மோடு வாழும் வாழ்க்கை ஈடாகுமா உண்மை அறியனும் உண்மை தேடனும் உம்மோடு என்றென்றும் நாங்கள் வாழணும் உண்மை அறியனும் உம்மோடு எந்தெந்தும் நாங்கள் பாழனும் உம்மை அறியாத நாட்கள் எல்லா வேறுமையின் நாட்களே உம்மை தேடாத நாட்கள் எல்லா வறட்சியின் நாட்களே உண்மை அறியாத நாட்களெல்லாம் வெறுமையின் நாட்களே உண்மை தேடாத நாட்கள் எல்லா வறட்சியின் ஆட்களே உண்மை அறியணும் உண்மை தேடனும் உம் நிய நாளும் வாழலும் உம்மை அறியenum உம்மை தேடenum முன்னில் என்றென்றும் என்னாலும் வாழenum உம்மில் நான் என்றென்றும் வாழலும் உம்மை அறியாத நான் களல்ல அரைட்சி மது பேயதிமது ஆட்சி வருக துமது திருவுல மின் முனையில் நிறுவேது போல எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே உடனே பெண்களுள் பேரு பெற்ற உண்மழைய திருவயிற்றின் கணியமான ஆசி வருள பெற்றவர்